Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் 1 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இதான் லேண்டுங்க, தெரியுது பாருங்க, இந்த லேண்டு தானுங்க. இது வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் சாலைப்புதூருங்க. சாலைப்புதூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல ஒரு டெவலப்பான ஏரியாங்க. பக்கத்தில் கம்பெனி, மில்லுக்கு எல்லாமே இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 200 அடியில் லேண்டு லொக்கேட் ஆகிக்குதுங்க. தெரியுது பாருங்க, லேண்டு இதுதான். சூப்பரான லேண்டுங்க. ரோடு மட்டத்துக்கு வருங்க லேண்டு. மெயின் ரோட்டில் ஏக்கர் 3லேருந்து 4 கோடி சொல்கிறாங்க. இது மட்டும் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 1.5 கோடி ரூபா சொல்கிறாங்க. ஒரு 200 அடி தள்ளி வருங்க. 30 அடி வழி வந்துருங்க. 30 அடி தார் ரோடுங்க. அதுவும் பாருங்க, வண்டி போகிறதா தெரியும் மெயின் ரோட்டில். அதான் மெயின் ரோடுங்க. லேண்டு நாம் நிற்கிறது தான் வந்து லேண்டுங்க. சூப்பரான லேண்டுங்க. பொட்டியாட்டம் வருங்க பூமி. 200 அடி ரோடு பேஸ் வருங்க. சமசதுரமாக வருங்க. நல்ல ஒரு அருமையான பூமி. வடக்கு பார்த்த மாதிரி வருங்க. பக்கத்தில் ஃபுல்லாக கம்பெனி, விவசாய பூமி எல்லாமே இருக்குது பாருங்க. ஏரியா சுற்றி பாருங்கள். பேப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா தெளிவாக வருங்க. இந்த பூமி எது எதுக்கெல்லாம் செட்டப் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி கட்டுறக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, ஒரு லே அவுட் போடுறக்குங்க, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு, வேர் ஹவுஸ் கட்டுறக்கு எல்லாருக்குமே இந்த பூமி யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சூப்பரான பூமிங்க. பூமியும் ரோடும் ஒரே மட்டமாக இருக்குதுங்க. பாருங்கள், சுற்றியுமே பென்சிங் போட்டாங்க. பென்சிங் போடுற காஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு வராதுங்க. ஆல்ரெடி லேண்ட் ஓனரே வந்து ஃபென்சிங் போட்டு வச்சுட்டாங்க. நல்ல லேண்டுங்க. இந்த மாதிரி லேண்டு வாங்குறதுல ரொம்ப சிரமமுங்க. ஒரு சில ப்ராப்பர்ட்டிக்கு தான் இந்த மாதிரி கிடைக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 50 சென்ட் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. ஒரு ஏக்கராங்க சொல்லிக்கிறாங்க. உங்களுக்கு பட்ஜெட் கம்மியாக இருந்தால் 50 சென்ட் வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. மெயின் ரோடு பாருங்க, வண்டி போகிறது தெரியுதுங்களா? அதுதான் மெயின் ரோடுங்க. வீடியோலேயே தெரியும் பாருங்க. இந்த லேண்டை பார்க்க வர மாதிரி இருந்தால் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.